வணக்கம் வீவர்ஸ், நீங்களும் ஆகலாம் அரசு அதிகாரி. வழிகாட்டும் உங்கள் Third Eye channel. நடப்பு நிகழ்ச்சியில் இந்த வீடியோவில் நவம்பர் 1க்கான நடப்பு நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம். நவம்பர் 1 தமிழ்நாடு நாள், அதாவது தமிழ்நாடு என்ற பெயர் சூட்டின நாள் வந்து நவம்பர் 1. குஜராத்தின் கெகவதியா நகரிலிருந்து அகமதாபாத்தின் சபர்மதி வரையிலான நீர் விமான சேவையை, அதாவது சீ பிளேன் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வச்சார். சிறந்த புலனாய்வு பணிக்கான மத்திய உள்துறை விருது, அதாவது பெஸ்ட் இன்வெஸ்டிகேஷன், அதுக்கான மத்திய உள்துறை விருது தமிழக காவல்துறை அதிகாரி ஐஜி கண்ணன் உள்பட 5 பேருக்கு வழங்கப்பட்டது. உலகின் உயரமான தபால் நிலையம் உள்ள இடம், அதாவது இந்த உலகத்திலேயே உயரமான தபால் நிலையம் எங்கே இருக்குது அப்படின்னா ஹிக்கிம், அதாவது ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் ஹிக்கிமில் இருக்குது. ராஜஸ்தானின் தார் பாலைவனத்தில் 200 கிலோமீட்டர் தூர நடைப்போட்டியை மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தொடங்கி வைத்தார். அதாவது ராஜஸ்தானில் தார் பாலைவனத்தில் 200 கிலோமீட்டர் தூர நடைப்போட்டியை விளையாட்டுத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தொடங்கி வச்சார். SAI secure application for internet என்ற மொபைல் செயலியை இந்திய இராணுவம் உருவாக்கி உள்ளது. SAI secure application for internet. குஜராத்தின் கெகவதியா நகரில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் விலங்கியல் பூங்காவை பிரதமர் தொடங்கி வைத்தார். குஜராத்தில் இருக்கிற கெகவதியா நகரில் சர்தார் வல்லபாய் பட்டேல் விலங்கியல் பூங்காவை பிரதமர் தொடங்கி வச்சார். நிலம் மற்றும் சொத்து பதிவிற்காக தெலுங்கானா மாநிலத்தில் தரணி என்ற வலை இணையதளம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தரணி என்ற வெப்சைட்டை தொடங்கியிருக்காங்க. மத்திய வேளாண் சட்டத்துக்கு எதிராக சட்டம் இயற்றிய மாநிலம் ராஜஸ்தான். அதாவது மத்திய அரசு ஒரு வேளாண் சட்டம் கொண்டு வந்தாங்க, அதுக்கு எதிராக மாநில அரசு ஒரு சட்டத்தை இயற்றி இருக்குது. எந்த மாநிலம் அப்படின்னா ராஜஸ்தான். அக்டோபர் 31. ஜேம்ஸ் பாண்ட் படங்களில் நடித்த புகழ்பெற்ற நடிகர் சர் ஷான் கானரி ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்தவர், உடல் நலக்குறைவாக இறந்து போயிட்டார். ஜேம்ஸ் பாண்ட் படங்களில் நடித்த நடிகர் சர் ஷான் கானரி ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்தவர், உடல் நலக்குறைவால் இறந்து போயிட்டார். சரிங்க வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.